ஆதவ் வந்து பிரசாந்த் கிஷோரோட பிரிக்க முடியாத ஒரு அங்கம். அதான் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்ன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அப்படி வர்றாரு அவர்.
இதால பிரசாந்த் கிஷோருக்கு என்ன லாபம்?
பீகார் எலெக்ஷன் ஃபண்டு ஃபுல்லா வந்து lottery martin தான் மெயின்டைன் பண்றாரு.
அந்த பிரியத்துலதான் விஜய் கிட்ட கிளம்பி வந்ததுமே.
இவர் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறார், ஒரு பேங்க் ஒன்று. அந்த பேங்கோட ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மார்டின் தான். அதாவது மார்டினோட லாட்ரியிலேயே பெஸ்ட் லாட்ரி வந்து ஆதவ் அர்ஜுன் அடிச்ச லாட்ரி தான் அவங்க பொண்ணு. அந்த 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 டீலிங் தான்
எந்த இடத்துல மோதல் வருது
சார். ஃபர்ஸ்ட் அமலாக்கத்துறை வழக்கு சார். அவங்க வந்து பிஜேபியை பகச்சிக்க முடியாது. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல வந்து பெரும்பான்மையா இன்னைக்கு இருக்கிறது பிஜேபி தான். இப்போ சார்லஸ் வந்து பாண்டிச்சேரியில வந்து அங்க ஆட்சியை கேப்சர் பண்ற அளவுக்கான மெத்தட் எல்லாத்தையும் வகுக்கிறது with help of BJP. நீங்க எல்லா பிசினஸ் மேனையும் பாருங்க, யாருமே அரசியலுக்காக ஆளுங்கட்சியை பகைச்சிக்க மாட்டாங்க.
ஆமா, அப்ப அப்படி ஆதவ் பகச்சுக்கிறாருன்னா அந்த அளவு நேர்மையா இருக்கிறாரு, உண்மையா இருக்கிறாரு அப்படின்ற பொருள் ஆகாதா?
அறிவில்லை. சேகர் ரெட்டி வந்து அந்த காசை எடப்பாடி காசுன்னு சொல்லல, இவரு சொல்லிட்டாரு, சம்மந்தி சொல்லிட்டாரு.
சம்மந்தி சொல்லிட்டாரா?
அவங்க பையன் மேல அலிகேஷன்ஸை கொண்டு வந்து அவங்க பையனை வந்து தூக்குற அளவுக்கு போகும்போது தான் எடப்பாடி டெல்லிக்கு ஓடுறாரு. அலையன்ஸு உட்பட எல்லாத்துக்கும் காலில் விழுந்து சுக்லாம் பரதரம் விஷ்ணுன்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு வர்றாருல.
இப்ப தவெக கட்சிக்கு உள்ள இது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கண்டிப்பா மார்டினுடைய சுரண்டல் லாட்ரி பிசினஸ் இல்லாம ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கற்பனையும் பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட ஆளும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இல்ல.
ஓ, வெளிப்படையா அவர் வந்து சமூக நீதி, அம்பேத்கர், பெரியார் அப்படிலாம் பேசினாலும் சுரண்டல் லாட்டரி தான் அவங்களோட பிரதானமா இருக்கு. அதை தான்.
பிரதானமா.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு Nakkeeran Prakash அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் மில்டன் அவர்களே, வணக்கம்.
சார், மூத்த பத்திரிகையாளர் நானா சார்?
ஆமா
சார், aadhav arjuna சமீபத்துல தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டத்துல பேசினாரு. பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு ரொம்ப லேட் ரியாக்ஷன், பட் ஒரு முக்கியமான ரியாக்ஷன் ஒண்ணு ஆதவ் அர்ஜுனாவுடைய ஃபேமிலியில இருந்து வந்திருக்கு. அவருடைய மைத்துனர் அவர் வந்து ரொம்ப காட்டமான ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறாரு. கிறுக்குத்தனமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு aadhav arjuna. அவரால் எங்க குடும்பத்துக்கு கெட்ட பேர் உருவாகுது. அவருடைய பேச்சுக்கள் அனைத்திற்கும் எங்களுடைய குடும்பத்திற்கும் பாதிப்பு என்று ஒன்று வந்தால் அவர் நீதிமன்றத்துல அவர் சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு மிக கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார். எதை ஒட்டினா அண்ணாமலை குறித்து Aadhav arjuna பேசியதற்கான எதிர்வினை அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுச்சு. ஃபேமிலிக்குள்ள அப்படிங்கிறத தாண்டி இது இன்னைக்கு வெளியில வந்து நடக்கிற ஃபைட்டா பார்க்கப்படுது. அவ்வளவு தூரம் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல ஜஸ்ட் ஃபேமிலி ஃபைட் அப்படின்னு கலந்து போயிடலாம்?
இல்லை, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபைட்டு. அதாவது ஒரு படத்துல ராகவா லாரன்ஸ் சொல்லுவாங்கல்ல, பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு, அந்த மாதிரி இது வந்து பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. சார்லஸு மற்றும் மார்டின் குடும்பத்தோட ஃபேமிலி டோட்டலாக வந்து அவங்களும் அரசியல் ஃபேமிலி தான். அவங்களால வந்து எல்லா மாநிலத்திலையும் லாட்ரி பிஸ்னஸை கொண்டு போக முடியுது. jayalalitha வந்து இவங்களோட லாட்ரி பிஸ்னஸுக்கு மூடு விழா தமிழ்நாட்டில் நடத்திட்டாங்க. கே சேகர் இவங்க எல்லாரும் சேர்ந்து, ராமதாஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த காலத்திலேயே வந்து டெய்லி 1 கோடி ரூபாய் வந்து சசிகலாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த பீரியட் பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸை வந்து மறுபடியும் ரிவைவ் பண்ணோன்றது தான் ஆதவோட விஷயம். ஆதவ் வந்து அதுக்கு தேர்ந்தெடுத்த களம் வந்து தமிழகம். மார்ட்டினோட ஒய்ஃப் வந்து ஐஜேகே. அப்புறம் இவர் வந்து முழுக்க முழுக்க இப்படி திமுகவோட இவர் இணைஞ்சு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். திமுகவோட இணைஞ்சு ஒர்க் பண்ணும்போது இவர் எதிர்பார்த்தது வந்து திமுக ஆட்சிக்கு வந்தோடனே லாட்ரி வந்துடும். அதுக்கு தான் அவர் prashant kishor இவர் எல்லாம் சேர்ந்து இங்கே ஒர்க் பண்ணாங்க. அங்கே லாட்ரி கொண்டு வந்துடலாம் எப்படியாவது அப்படின்னு இவர் இங்கே எதிர்பார்த்தாங்க. லாட்ரிக்கு வந்து ஸ்டாலின் வந்து சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் முடியாது அப்படின்னு பதில் கொடுத்தாரு. ஏன்னா jayalalitha மூடின ஒரு சூதாட்டத்தை பல பேரும் குடும்பத்தை அழிச்ச அந்த சூதாட்டத்தை மறுபடியும் கொண்டு வர ஸ்டாலின் விரும்பலை. ஸோ இவர் வந்து அடுத்தது நான் இவர் மேலே அமலாக்கத்துறை வழக்குகள் வந்து ஆதவ் மேலே பாயுது. இப்போ அமலாக்கத்துறை வழக்குகள் மார்ட்டின் மேலே பாயிற வழக்குகள்லாம் ஆதவ் மேலே பாயுது. அப்போ நம்ம குடும்பத்துலேருந்து ஒருத்தர் எம்பியா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகலே ஒரு ப்ரெஷர் பண்ணுறாரு. திமுக முடியாதுன்னு சொல்லிடுச்சு, இவர் எம்பி ஆக முடியாது. உடனே விசிகாக்கு போயிட்டு விசிகால ப்ரெஷர் பண்ணும்போது 2 தொகுதி அவங்க கொடுக்குறாங்க. 2 தொகுதியில் ஒன்று வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எடுத்துக்கலான்னு முயற்சி பண்ணும்போது திருமாவளவன் வந்து அதுக்கு மறுக்கிறாரு. ரவிக்குமாரும் அவரும் மட்டுமே நிற்கிறாங்க. அது எல்லாமே தலித் தொகுதிகளாகவே அமையுது. இவரோட அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவரோட விஷயம்னா நீங்கள் வந்து பொது தொகுதியை வந்து தலித்துக்கு தரமாட்டீங்க அப்படின்னு. அது வந்து பொது தொகுதியை வந்து தலித்துக்கு தரமாட்டேன்றது ஒரு தொகுதியை இவருக்கு தரலன்றது. ஸோ இந்த இஷ்யூ வந்து பாலிட்டிக்கலாக போகுது. அவங்களால எல்லா மாநிலத்திலையும் ஜெயிக்க முடியுது. மார்டின்றவர் வந்து தன்னுடைய கேரியர்ல ஒரு இன்டர்நேஷ்னல் லாட்ரி ஏஜென்சியில் ஒர்க் பண்ணுறாரு. அங்கேருந்து அந்த சுரண்டல் லாட்ரியை கற்றுக்கிட்டு வர்றாரு.
கற்றுக்கிட்டு வந்து அதை வந்து இந்தியா முழுக்க கொண்டு போறாரு. இப்போ மேற்கு வங்காளத்தில் கொண்டு போறாரு, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் வந்து கொண்டு போயிருக்காரு. இது மாதிரி பல மாநிலங்கள், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லையும் கொண்டு போயிருக்காங்க. இவங்க எலக்ட்ரல் ஃபண்ட்லேருந்து எல்லா ஃபண்டும் வந்து பாஜகவுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த பாஜகவோட இன்ட்ரெஸ்ட்லேருந்து தான் இவங்க ஃபுல்லாக ஆப்ரேட் ஆகுறாங்க. அப்போது இவர் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பாஜகவுக்கு எதிராக பேசும்போது, அண்ணாமலைக்கு எதிராக இவர் பேசும்போது அது வந்து ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட்டுக்குள்ளே போகுது. ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட்டுக்குள்ளே போகும்போது தான் இவங்க பல கட்சிகளை இவங்க ட்ரை பண்ணும்போது சார்லஸ்னு மார்ட்டினுடைய சொந்த பையனை அங்கே வந்து ஜான்னு ஒரு எம்எல்ஏ இருக்காரு. அவர் வந்து இவரோட பாண்டிச்சேரி லாட்ரி ஏஜென்ட்டாக இருந்தவர். அவரை வச்சு சார்லஸை ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி பாண்டிச்சேரியில வந்து இவரை வந்து சிஎம்மா கொண்டு வர்றது.
சார்லஸ்க்கு அப்படி ஒரு கேட்டை ஓபன் பண்றாங்க.
அப்படி கேட் ஓப்பன் பண்ணி இருக்காங்க. அதுக்கான ஒர்க்கெல்லாம் பயங்கரமா போகுது. அவரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட செம்ம ஷார்ப்பு, செலவு பண்றதுல இலவசமா எல்லாருக்கும் கொடுக்கறது, வீடுகளுக்கு போய் விநியோகம் பண்றது, பல தொகுதிகளை கையில வச்சு பல எம்எல்ஏக்களை கையில வச்சிருக்காரு.
அப்படி ஒரு ஸ்டேட்டே அவங்களால மேனிபுலேட் பண்ணிட முடியுமா சார்?
அவங்களால மேனிப்புலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க, ட்ரை பண்றாங்க. எப்படி இங்க ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வச்சு இங்க விசிகாவை ட்ரை பண்ணாங்க, அதுக்கப்புறம் தாவேக்காக்குள்ள வராங்க, திமுகக்குள்ள போனாங்க. இவங்க ஆமா, இவங்க ட்ரை பண்ண இன்னொரு கட்சி வந்து அதிமுக.
அவ்வளவு காசு இருக்கு.
ரைட்டா? அதிமுகக்குள்ள வந்தோம்னா அல்டிமேட் ஏம் வந்து இவங்களோட ஏம் வந்து லாட்ரியை கொண்டு வர்றது தான். யாரா இருந்தாலும் சரி, வெஸ்ட் பெங்கால்ல வந்து மம்தாவோட ஒர்க் பண்ண அப்புறம் அங்க வந்து லாட்ரி வந்துச்சு. தேர்தல் முடிவுல மம்தா ஜெயிச்ச அப்புறம் அங்க லாட்ரி வந்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இவங்க ஒர்க் பண்றது அப்படியே ஒரு டைப் வந்து prashant kishor.
ஓகே,
பிரசாந்த் கிஷோரோட டைப் காமி, அதாவது இந்த இனிப்பை காமிச்சு குழந்தைங்களை ஏமாத்துவாங்களே அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். இனிப்பை காமிச்சு கசப்பு மாத்திரையை போடுறது.
இதால பிரசாந்த் கிஷோருக்கு என்ன லாபம்? அவருடைய எலெக்ஷன் ஒர்க்குக்கெல்லாம்
அவரோட இப்போ பீகார் எலெக்ஷன் ஃபண்டு ஃபுல்லா வந்து lottery martin தான் மெயின்டைன் பண்றாரு. இப்போ பீகார்ல அவர் நிக்கிறார் இல்லையா, ஒரு வரப்போகுது எலெக்ஷன்னு, அதோட செலவு ஃபுல்லா மார்டின் தான்.
3 மாசத்துல வரப்போகுது. அந்த பிரியத்துலதான் விஜய் கிட்ட கிளம்பி வந்ததுமே.
ஆமா, அந்த பீரியத்துல தான் வர்றாரு. ஸோ அங்கே எலெக்ஷன் எக்ஸ்பென்சஸை வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மெயின்டைன் பண்றாரு. ஆதவ் வந்து பிரசாந்த் கிஷோரோட பிரிக்க முடியாத ஒரு அங்கம். அதான் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அப்படி வர்றாரு அவர்.
ஓகே, இது வந்து எந்த சூழல்ல இவங்களோட ஃபேமிலியோட இருக்கக்கூடிய முரணா மாறுது சார்? அதே லாட்ரி பிசினஸ் தான், அதே மாதிரி இன்னொரு வளர்ச்சின்னா அது ஒரு சாம்ராஜ்யம் தானே. அதை அந்த லெகசியை எடுத்துட்டு போறதுக்காக தன்னோட மருமகன் பயன்பட்டுக்கிற போறாருன்னு தானே மார்ட்டின்னு நினைப்பாரு. நம்மளோட மாப்பிள்ளை அதை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிதானே நினைப்பாங்க. எந்த இடத்துல மோதல் வருது?
சார்? ஃபர்ஸ்ட் அமலாக்கத்துறை வழக்கு சார். அமலாக்கத்துறை வழக்கில் வந்து மார்டின் ஃபேமிலி வந்து இன்வால்வ் பண்ணுறாங்க. அவங்க வந்து எலக்டோரல் ஃபண்ட்லேருந்து எல்லாமே கொடுத்து அவங்க வந்து இங்கே திமுகவுக்கும் கொடுக்குறாங்க, அங்கே வந்து பிஜேபிக்கும் பெரிய அளவுக்கு கொடுக்குறாங்க. 1000 க்ரோஸ்க்கு மேலே அவங்க கொடுக்குறாங்க. அவங்க வந்து பிஜேபியை பகச்சிக்க முடியாது. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் வந்து பெரும்பான்மையாக இன்னைக்கு இருக்கிறது பிஜேபி தான். அங்கே நாகாலாந்து ஆகட்டும், மணிப்பூர் ஆகட்டும், மற்ற இடங்கள் ஆகட்டும், எல்லாமே நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்லேருந்து தான் நிறைய சுரண்ட லாட்ரி அந்த அஃபிஷியல் கெசட்டில் தான் பிரிண்ட் ஆகி வருது. Government of Manipur, government of Nagaland, government of Sikkim,
அந்த செவன் சிஸ்டர்ஸ்ல இருந்து தான் வருது.
செவன் சிஸ்டர்ஸ்லேருந்து தான் லாட்ரியே வருது. அது அப்புறம் இப்படியும் வெஸ்ட் பெங்காலுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பிஜேபி ரூல்டு ஸ்டேட் 1-2 ஸ்டேட்டுக்குள்ள அது வருது. ஆனால் மேஜர் வந்து பிரிண்டிங்கு, அக்கௌண்ட்டு, ப்ராசஸ்ஸு எல்லாமே வந்து அந்த செவன் சிஸ்டர்ஸ் ஆஃப் ஸ்டேட்லேருந்து தான் வருது. ஸோ பிஜேபியை பகச்சிக்க முடியாது. பிஜேபிக்கு அகென்ஸ்டா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பேசுறது, அண்ணாமலைக்கு அகென்ஸ்டா அவர் பேசுறது, அண்ணாமலை விஜய பேசுறாரு, இடுப்பை கிள்ளி விட்டாரு, நடிகைகள்லாம் இடுப்பை கிள்ளி விட்டாரு, அது அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி இல்லைன்ற மாதிரி அவர் பேசுறதும், தொடர்ந்து இவர் வந்து அண்ணாமலை எதிர்த்து பேசுறதும் பிரச்சனையாகுது. இப்போ சார்லஸ் வந்து பாண்டிச்சேரியில வந்து அங்க ஆட்சியை கேப்சர் பண்ற அளவுக்கான மெத்தட் எல்லாத்தையும் வகுக்கிறது with help of BJP.
ஓ, அடிமடியிலே கை வச்ச மாதிரி நெருப்பள்ளி போட்டுட்டு இருக்கிறாரு ஆதவுங்கிறது தான் அவருடைய கன்சர்ன்.
ஆதவன்றது அதனாலதான் வருது. அது இல்லாம இப்போது ஒரு ஸ்பெஷல் சூழல் ஒன்று இருக்கு. மார்டினுக்கு உடம்பு சரியில்லை. அவர் வந்து கல்கட்டா அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட். அவர் பிரெயின்ல ப்ராப்ளம். எப்படி ஜக்கி வாசுதேவுக்கு மாதிரி முக்கியமான ஆட்களுக்கு தான் பிரெயின்ல தான் ப்ராப்ளம் வரும். ஜக்கி வாசுதேவுக்கு பிரெயின்ல ப்ராப்ளம் வந்ததோ அதே மாதிரி மார்டினுக்கும் பிரெயின்ல ப்ராப்ளம் வந்து அவர் அட்மிட்டடு. இப்போ வந்து குடும்பத்துக்குள்ள சொத்தை பிரிக்கிறதுல பிரச்சனை.
ஓகே,
இப்போ வந்து அடிதடி வழக்கு போடுறேன்ற அளவுக்கு தைரியமா சார்லஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு எதிராக,
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆதவுடைய ஒய்ஃபும் அவருடைய அரசியலுக்கும் எங்களுக்கும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு,
சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. நான் இவரும் சொன்னாரு, மாமனாரோட காசெல்லாம் நான் எடுத்து இல்லை.
நான் வந்து என்னுடைய கஷ்டப்பட்டு உழைச்ச காசுல தான் அப்படின்னு.
ஆமா, இவர் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறாரு, ஒரு பேங்க் ஒன்று. அந்த பேங்கோட ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மார்டின் தான்.
சோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எதுன்னா மார்டின் ஃபேமிலி தானா?
ஆமா, மார்டின் தான். அதாவது மார்டினோட லாட்ரியிலேயே பெஸ்ட் லாட்ரி வந்து ஆதவ் அர்ஜுன் அடிச்ச லாட்ரி தான் அவங்க பொண்ணு.
அந்த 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 டீலிங் தான் பெஸ்ட் லாட்ரி. இது வரைக்கும் மார்டின் லாட்ரியிலேருந்து அதிக பலன் அடைஞ்ச ஒரே ஒரு ஆள் வந்து அது அர்ஜுன் ரெட்டி தான். அவர் அந்த அந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிஸ்னஸோட என்டையர் எபிசோட்ல பிஜேபி ஒரு முக்கியமான, நீங்க எல்லா பிஸ்னஸ் மேனையும் பாருங்க, யாருமே அரசியலுக்காக ஆளுங்கட்சியை பகைச்சிக்க மாட்டாங்க.
ஆமா,
எந்த பிஸ்னஸ் மேனா இருக்கட்டும், ரைட்டுங்களா, பகைச்சிக்க மாட்டாங்க.
அப்ப அப்படி ஆதவ் பகச்சுக்கிறாருன்னா அந்த அளவு நேர்மையா இருக்கிறாரு, உண்மையா இருக்கிறாரு அப்படின்ற பொருள் ஆகாதா?
அறிவில்லை, அறிவீனம். இது வந்து எப்படின்னா ஆர்வ கோளாறு ஒன்று, ஆர்வ கோளாறு. இன்னொன்று வந்து இப்போ பாருங்க, நீங்க திமுகவுக்கும் செலவு பண்ணியிருக்காரு, பிசிகாக்கும் செலவு பண்ணியிருக்காரு. இப்போ விஜயோட கட்சி எடுத்தீங்கன்னா மெஜாரிட்டி செலவு வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். அவர் வந்து அதிகமாக செலவு பண்ணதே கிடையாது.
மாநாட்டை தவிர வேற எதுக்குமே விஜய் செலவு பண்ணவே இல்லை. மாநாட்டிலுமே பாதி காசு நம்ம தான் அவர் போட்டாருன்னு சொல்றாரு, கொடுத்ததா சொல்றாங்க.
50 கோடி என்னமோ கொடுத்ததா வந்தது தகவல்கள். அதுதான். அப்போ இந்த கட்சிகளோட ஓனர் யாரு, ரியல் ஓனர் யாரு? ஆதவ். அதனாலதான் அவர் அதிகமா பேசுறாரு. விஜய் வந்து அதை அலோவ் பண்றாரு. வேற விஜயே அவ்வளவு இவ்வளவு தானே பேசுறாரு,
விஜயே 15 நிமிஷம் பேசினா இவர் 58 நிமிஷம் பேசுறாரு.
58 நிமிஷம் பேசுறாரு. அப்போ ஆதவ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்.
அப்படியா?
ஆமா, பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்காரு அவரு.
தெரியலையே சார்.
அவர் சொன்னதுதான், பொலிட்டிக்கல் சயின்ஸ் நான் படித்தேன், அம்பேத்கரையும் மகாத்மா காந்தியும் ஒன்னா பார்த்தேன் அப்படிலாம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. திருமாவளவன் கூட அதை தான் சொன்னார். ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸுன்ற அடிப்படையில் வந்து அவருக்கு ஏதோ ஒரு விஷயங்களுக்குள்ள அவர் பேசுறாரு, பண்றாரு, இந்த விஷயங்களுக்குள்ள பண்றாரு. இதோட எண்டு வந்து ரொம்ப கான்ட்ரடிக்டரியா பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. அந்த எண்டு வந்து இதான் முதல்ல சொன்னதான், பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. இதுக்கு ஒரு எண்டு வந்து இப்படிதான் வரும்.
சரி, இப்ப மருமகன் இவருக்கும் இவருடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கும் அவங்க மாமனாருக்கும் அவருடைய தொழிலுக்கும் முடிச்சு போடுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை வெளிப்படையா இருந்து பார்க்கும்போது, வெளியில இருந்து பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது அவர் மேல லீகலா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லுவதோ அது எப்படி சாத்தியமாகும்? அதுக்கு அது வந்து வெறுமனே ஒரு மிரட்டல், வெறுமனே ஒரு மெசேஜ், அதை தாண்டி வேற ஒன்னும் அதுல இருக்க போறது இல்லை அப்படின்ற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குல்ல.
ஆமா, கரெக்ட் தான். அந்த ஸ்கூல் ஆஃப் தாட் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட். எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? எப்படி கேஸ் போட முடியும்? நீங்க வந்து அமலாக்கத்துறை போட்ட கேஸ்ல A1 Martin, A2 Aadhav Arjun Reddy.
அப்படியா? ஏற்கனவே ஏற்றுவதா அவரு?
ஏற்கனவே A2 தான். அந்த சார்ஜ் ஷீட்ஸ், அந்த கேஸோட டீட்டெயில்ஸ்குள்ள நீங்க போகும்போது மார்டின் குற்றவாளி, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் குற்றவாளி. இல்லாட்டி எதுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய போயஸ் கார்டன் வீட்டுல எதுக்கு ரெய்ட் பண்றாங்க அவங்க?
ஸோ மார்ட்டினுக்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் கனெக்ஷன் இல்லை, மணி மேனிப்புலேஷன்ல கனெக்ஷன் இல்லைன்னா ஏன் வராங்க அமலாக்கத்துறை அங்க? ஸோ இந்த அமலாக்கத்துறை கேஸுன்றது பெரிய கேஸு. இதுலயே வந்து மார்ட்டின் உட்பட மார்ட்டின் குடும்ப அங்கங்கள் உட்பட எல்லாருமே மாட்டுவாங்க. அப்படி மாட்டும் பொழுது நீங்க வந்து அந்த கேஸை சால்வ் பண்ணணும்னாலே நீங்க என்ன பண்ணணும், பிஜேபியோட இணக்கமாக தானே போனோம். இப்போ எடப்பாடிக்கு என்ன பிரச்சனை, ராமலிங்கத்தை வந்து முன்னாடியே எடப்பாடி வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே அவரோட சம்பந்தி ராமலிங்கத்தை 2000 ரூபாய் நோட்டோட பிடிக்கிறாங்க. ஃப்ரெஷ் கேஷ். சேகர் ரெட்டின்னு இன்னொரு மணல் ஒப்பந்தக்காரர், அவரையும் பிடிக்கிறாங்க. சேகர் ரெட்டி வந்து அந்த காசு எடப்பாடி காசுன்னு சொல்லலை, இவரு சொல்லிட்டாரு, சம்மந்தி சொல்லிட்டாரு, எடப்பாடி காசுன்னு சொல்லிட்டாரு.
சம்மந்தி சொல்லிட்டாரா?
அதோட இப்போ திரும்பவும் எடப்பாடியை செக் வைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, மறுபடியும் சம்மந்தியை பிடிச்சி வச்சு அவங்க பையன் மேல அலிகேஷன்ஸை கொண்டு வந்து அவங்க பையனை வந்து தூக்குற அளவுக்கு போகும்போது தான் எடப்பாடி டெல்லிக்கு ஓடுறாரு. இதான் எடப்பாடி ஓடுனது. ஸோ இந்த கேஸ் ரிலேட்டடா வரும்பொழுது எடப்பாடி போய் அலையன்ஸு உட்பட எல்லாத்துக்கும் காலில் விழுந்து சுக்லாம் பரதரம் விஷ்ணுன்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு வர்றாருல. ஸோ இந்த கேஸ் ரிலேட்டட் விஷயங்கள்ல எப்பவுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்க செயல்படக்கூடாது.
புரியுது சார். இப்ப ஆதவ் அர்ஜுனாவை வெளிப்படையா இவ்வளவு தூரம் அவங்க ஃபேமிலி சொன்னதுக்கு பிறகு அவருடைய பினான்சியல் சோர்ஸ் அது வந்து கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பழைய மாதிரியான ஒரு பவர்ஃபுல் பர்சன் அந்த அரசியல் கட்சிகளுக்கு பணம் கொடுக்கறது கொள்றது இது எல்லாமே கொஞ்சம் அரெஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் இருக்கு. அது உண்மையா?
வாய்ப்பு இருக்கு. இனிமேப்பட்டு வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சண்டை பிரேக் ஆயிடுச்சு. மார்ட்டினோட உடல்நிலையை சம்பந்தமா ஒட்டி அந்த பெரிய சைக்கிள் போயிட்டு இருந்த இந்த சாம்ராஜ்யம் ஓரளவுக்கு நிக்கிறதுக்கான ஒரு சூழல். மார்ட்டினுடைய சாம்ராஜ்யம் வந்து லாட்ரி சாம்ராஜ்யம் வந்து அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அது வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. அந்த சண்டை தான் இப்போ வெளிப்படையா வெளிப்பட்டு.
ஓகே, இப்ப தவெக கட்சிக்கு உள்ள இது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கண்டிப்பா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மீதான விமர்சனங்களுக்கு திருமாவளவன் நேரடியா பதில் சொல்லாம சிந்தனை செல்வன் உட்பட எல்லாருமே பதில் சொல்றாங்க. ஏன்னா ஒரு பீரியட்ல வந்து அவர் கட்சிக்குள்ள பல செலவுகள் பண்ணியிருக்காரு, அவர் அதுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்காரு, ரைட்டுங்களா? அந்த மாதிரி இருக்கும் பொழுது vijay வந்து முழுக்க முழுக்க ஆதவை நம்பிதான் இது வரைக்கும் டிராவல் ஆயிருக்காரு. இதுக்கு மேலேயும் டிராவல் ஆக போறது அதை நம்பிதான் அவர் டிராவல் ஆக போறாரு. அவரோட காசை ஒன்றும் vijay போட போறது இல்லை, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் போடணும். ஸோ இந்த பூல் ஆஃப் மணி வந்து எல்லாருக்குமே தெரியும், எவ்வளோ பணம் இருக்கு, எவ்வளோ பணம் மகளுக்கு கொடுக்கணும், எவ்வளோ பணம் வந்து மகனுக்கு கொடுக்கணும், எவ்வளோ பணம் வந்து மனைவிக்கு கொடுக்கணும், இதெல்லாமே வந்து மார்ட்டினோட பூல் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்குள்ள இருக்கும். இவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து ஹேண்டில் பண்றாங்க. பிளாக் மணியை குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து இவங்க கையில வச்சு விளையாடிட்டு இருக்கு. அதான் அவரோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு இல்லையா, இஷ்டத்துக்கு எங்க அப்பா கிட்ட இருந்து காசை எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்றாரு அவரு.
அதுக்கு என்ன சார் அர்த்தம்? இப்போ சொத்து பிரிச்சு கொடுப்பாங்கல்ல, மகளை கல்யாணம் பண்ணியிருக்கிறாருன்னா ப்ராப்பர்ட்டி கொடுப்பாங்க, ஒரு பிசினஸ் பண்ணி ஆரம்பிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி உண்டு. அந்த அடிப்படையில தான் அவர் தொடங்கின பிசினஸுக்கு பணம் யாரு அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி ஆகிறது. இது பண்ணி கொடுக்கறதுங்கிறது அது ஒரு ப்ராப்பர்ட்டியில வர்றது தானே, அதை தனியா குறிப்பிட வேண்டிய தேவை என்ன இருக்கு?
எல்லாமே மார்ட்டினோட பணம் தானேங்க சார். இப்போ இவரோட பேக்ரவுண்டுனா ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒரு சாதாரண பையன், ரொம்ப சாதாரண பையன், ஒரு பாஸ்கெட் பால் பிளேயரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன்ஸ்குள்ள வராரு, ஒரு ஸ்விம்மிங் கோச்சாக வராரு. ஸ்விம்மிங் கோச்சாக வந்து தான் அந்த பொண்ணை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இவருடைய திருமணம் என்பது நடக்குது. ஸோ இவரோட என்டையர் ப்ராப்பர்ட்டியும் மார்ட்டினோட ப்ராப்பர்ட்டி தானே. ஸோ மார்ட்டின் குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய கணக்கு, சாரி, வரவு செலவு, இந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இன்வால்வ்டு இல்லையா?
பார்ட் தான் வரும்.
ஆமா, அவரை வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து நீங்க மார்ட்டின் குடும்பத்துல இருந்து பிரிக்க முடியாது. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எங்க எந்த கட்சிக்கு வேலை செஞ்சாலும் அவர் சுரண்டல் லாட்டரியை கொண்டு வருவதற்கான வேலை திட்டத்துக்காக தான் அவர் நிற்கிறார். ஸோ அவரோட ஏம் வந்து அதுதான்.
இப்ப அந்த ஃபேமிலிக்கு உள்ள இவர் இந்த மாதிரி வேற ஒரு அவங்களோடு ஒட்டாத ஒரு அரசியலை பேசுறாருன்னு உடனே அவரை நீக்கிற முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் சரியா நடக்குமா?
அவரை வந்து அந்த ஃபேமிலிக்குள்ள இருந்து நீக்க முடியாதுங்க. அவருக்கு நிறைய விஷயம் தெரியும்.
ஆனா சார்லஸ் தானே இனிமே மார்டினுக்கு பிறகு. இப்ப அவர் வந்து இவரை பகையா பாக்குறாருன்னா
மகள் இருக்காங்க இல்லையா, இவரோட மனைவி இருக்காங்க இல்லையா, சகோதரி இவரோட மனைவி.
சகோதரி.
ஸோ அவங்க அப்படி பார்ப்பாங்க. இவரு பொலிட்டிக்கலா சில விஷயங்கள் மூவ் பண்ணும்போது அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். ஆனா நீர் அடிச்சு நீர் விலகாது சார். அதுதான் நம்ம சொல்றதும், என்னோட பார்வையும் அதுதான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து நீங்க மார்ட்டினை விட்டு தனியா பார்க்க முடியாது. மார்ட்டினோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே ஆதவ் அர்ஜுனோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் தான், ரைட்டா? லாட்ரி தான் அது. இங்கேயே ஆகட்டும், வெஸ்ட் பெங்கால்லே ஆகட்டும், மற்ற இடங்கள்லேயே ஆகட்டும், லாட்ரி இன்ட்ரெஸ்ட் தான். இவர் தான் பிரசாந்த் கிஷோருக்கும் மம்தா பானர்ஜிக்கும் இடையே ரெப்ரசன்டேட்டிவா அந்த பீரியட்ல, எலெக்ஷன் பீரியட்ல ஒர்க் பண்ணவர் இவர், ரைட்டுங்களா? ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து வித் மம்தா பானர்ஜி. இவரோட வீடே வந்து சென்னையில கிடையாது.
ம்
சென்னையில போயஸ் கார்டன்ல ஒரு வீடு இருக்கு, அவ்வளவுதான். இவரோட மெயின் ரெசிடென்ஷியல் பிளேசஸ் எல்லாமே டெல்லி.
ஓகே.
டெல்லியில ஒரு மிகப்பெரிய பங்களா வச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. டெல்லி தான் அவருடையது. திருமாவளவன் வந்து சண்டே ஆயிடுச்சு இல்லையா, சண்டே ஆயிட்டு அவர் பார்லிமெண்ட்டுக்கு போகும்போது அங்க போய் தான் மீட் பண்றாரு.
திருமாவோட டீலிங் எல்லாமே வந்து இவர் டெல்லியில தான் மீட் பண்றாரு. ஸோ டெல்லி தான் இவர் பேஸ். இவர் வந்து ஒரு ஆல் இண்டியா எம்பையரை வச்சிருக்கார் இல்லையா மார்ட்டின், அதுல இவர் ஒரு முக்கியமான ஆள். ஸோ இதை வந்து இவங்களால பிரிக்க முடியாது. இதுல வரக்கூடிய ஒரு ஸ்வர பேதத்துல இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, இது வந்து சரியாயிடும், இவங்களுக்குள்ளேயே சரி பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க மார்ட்டின் இல்லாம, மார்ட்டினுடைய சுரண்டல் லாட்ரி பிஸ்னஸ் இல்லாம ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கற்பனையும் பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட ஆளும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இல்லை.
ஓ, வெளிப்படையா அவர் வந்து சமூக நீதி, அம்பேத்கர், பெரியார் அப்படிலாம் பேசினாலும் சுரண்டல் லாட்டரி தான் அவங்களோட பிரதானமா இருக்கு. அதை தான் டார்கெட்.
பிரதானமான அதை தான் அவர் ரெப்ரசன்ட் பண்ணுவார். சமூக நீதி, அம்பேத்கர், மகாத்மா காந்தி, அதெல்லாம் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதெல்லாம் சும்மா. அல்டிமேட் எண்டுன்னா பாண்டிச்சேரியில லாட்ரி கொண்டு வரணும். சார்லஸ் இறக்கி விட்டுருக்காரு மகனை, ரைட்டா? தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா அப்படின்றத திமுகல ட்ரை பண்ணாரு. திமுகல வெளியில துரத்தினோன்னா விசிகா, விசிகா வெளியில துரத்தினோன்னா அதிமுக, அதிமுக வெளியில துரத்தினோன்னா தவெக, தாவேக்கால போயிட்டு உட்காந்துக்கிட்டு அந்த விகடன் விழா அந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் போறாரு. அந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் அப்படியே டிராவல் பண்றாரு. நீங்க எந்த அளவுக்கு ஆதவ் இன்ஃப்ளூயன்ஸ்டுனா, அந்த காலத்துல இவர் பேசின டைலாக் தான் vijay வந்து முதல் முதல்ல விகடன் விழால பேசினதும் மாநாட்டுல பேசினதும் இவரோட டைலாக் தான். இவர் வந்து எப்பவுமே அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல இவருக்கு வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா அதிமுக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி. அடுத்து ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி அதிகாரத்துல டாமினேட் பண்றது அதிமுக தான். ஸோ அதிமுக மூலம் தான் லாட்டரியை கொண்டு வர முடியும்.
ஓகே,
அதுக்கான விஷயம் அதிமுக வந்து வெளிப்படையா ஆதவ் அர்ஜுன் ரெட்டிய வந்து கட்சியில சேர்க்க விரும்பல. அவங்க என்ன காம்ப்ரமைசிங் ஃபார்முலா தெரியுமா கொடுத்தா, நீங்க ஒரு தனியா ஒரு கட்சி ஆரம்பிங்க, நம்ம கூட கூட்டணிக்கு வாங்க.
Aadhav Arjuna.
எடப்பாடி அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவர் தாவேகாக்கு போனார். ரைட்டா? இப்போ தாவேகாக்குள்ள போயிட்டு சும்மா ஒரு ஷைனிங் கிம்பிங்கு அதை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு தானே ஒரு மிகப்பெரிய முயற்சி.
ரைட்
ஸோ நீங்க எப்படி கூட்டி கழிச்சாலும் எவ்வளவு எண்ணெய் புரண்டு ஊற்றினாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி இவரோட விஷயம் என்பது முழுக்க முழுக்க லாட்ரி தான். அந்த லாட்ரியில இப்ப குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருக்கு. மார்ட்டினுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால இவருடைய பாஜக எதிர்ப்பு உட்பட எல்லா எதிர்ப்புமே பொய்.
ரைட். ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை Peralaiயோடு பகிர்ந்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.